செருப்பு எங்கம்மா? செருப்பு எங்கன்னு கேக்குறேன்ல.
எதுக்கு?
எதுக்கோ செருப்பு கூட.
உன் செருப்ப கேக்குறியா என் செருப்ப கேக்குறியா?
ஏதோ ஒண்ணு கூட.
இங்க காணமடி.
ஐயோ, அவசரத்துக்கு கிடைக்காது. தொடப்ப எங்க?
வேணே செருப்பு கேக்குறாங்க பார், எடுத்துன்னு போய் குடு.
ஐயோ, என்னம்மா இது? இவ்வளவு பெரிய பூரா எங்க இருந்து வந்துச்சு?
காலையில இருந்து பாத்ரூம்ல சுத்திட்டு இருந்துச்சு, இப்பதான் மாட்டிக்கிச்சு.
ஐயே, அதான் செத்து போச்சு, அதையே இப்படி போட்டு அடிக்கிற? தம்பி, இந்த சனியனை வெளியில தூக்கி போட்டுருங்களேன். ஐயோ, சட்னி ஆக்கிவிட்டா.
என்னங்க பண்றீங்க?
பார்த்தா தெரியல, குங்குமம் வச்சிட்டு இருக்கேன்.
தெரியுது, பரவாயில்ல விடுங்க.
ஏன் என்ன?
அது குங்குமம் இல்ல, கேசரி பவுடரு.
ஐயோ, அப்ப இது குங்குமம் இல்லையா?
முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா வாசப்படியில இருந்து சுரண்டி கொடுத்துருப்பேன்ல.
குங்குமம் வேண்டாம் தம்பி, கேசரி பவுடர் லட்சணமா தான் இருக்கு. சொன்னா வச்சுக்க மாட்டான்னு தான் சொல்லல.
வேணும்னா நீங்க வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் பொட்டலம் அடிச்சு கொடுத்து அனுப்புறேங்க. என்னங்க பண்றீங்க?
பவுடர் பூசிக்கிட்டு இருக்க தம்பி.
ஐயய்யே, அது பவுடர் இல்லைங்க, விபூதி.
என்ன விபூதியா?
அம்மா,
என்னடி விபூதி நல்லாதான் இருக்கு போ.
அது இல்லம்மா, திருவாணியை காணோம்.
திருகாணிய காணமா? நல்லா பாரு, இங்க பாரு. போற இடத்துல எல்லாம் எதையாவது ஒண்ணு தொலைக்கிறதே உனக்கு பொழப்பா போச்சு.
என்னங்க என்னாச்சு?
திருகாணிய காணப்பா, பாரு.
ஐயோ, நல்லா தேடி பாருங்க.
ராஜா வேணே, திருவாணிய திருப்பி கொடுத்துடு கண்ணே.
என்னப்பா விளையாடாதப்பா.
முதலா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, நம்மள பத்தி தப்பா நினைப்பாங்க ராஜா.
தம்பி, காசு வேணா குடுத்துறோம், திருகாணிய குடுத்துருப்பா.
என்னங்க நீங்களும் புரியாம பேசுறீங்க? அவரு தான் வளராருங்க, நல்லா தேடி பாருங்க.
தேடி பார்த்தம்பா, காணமே.
நானும் தேடி பார்த்துட்டு வரேன்.
தாவணி எடுத்து உதறி பாரு.
இல்லம்மா, இங்கதான் வச்சேன்.
உதறி பாருங்கிறல்ல.
என்னங்க ஜன்னலை மூட்டிங்க? திறக்க மாட்டீங்கன்னா நான் இந்த பக்கம் வர்றேன்.
என்னம்மா இது?
ஏங்க கொஞ்சம் கதவை திறங்களாம் சொல்றேன்.
கொஞ்சம் வெளியில இரு தம்பி, என் பொண்ணு துணி கட்டிக்குது.
நல்ல வேலை சொன்னீங்க, இல்லைன்னா எனக்கு மறுபடியும் ஜுரம் வந்திருக்கும்.
எட்டி பாக்குறது கெட்ட பழக்கம் கண்ணு. வந்திருக்கிறவங்க தப்பா நினைச்சுப்பாங்க ராஜா.
என்னங்க?
உங்க திருவாணி கிடைச்சிச்சு, சரிதுங்களா?
சேரலையே.
இந்தாடி உன் திருகாணி, கடைசியில என் புடவையில சிக்கிட்டு இருந்தது புடி.
ஐயோ, செவத்து மேல வச்சிருந்த என் திருகாணிய காணமே.
எப்படி சேரும்?
கண்ணு மாணிக்கம், திருவாணிய கொடுத்துரு ராஜா. சாயந்தரம் சாராயத்துக்கு அம்மா துட்டாவே கொடுத்துடுறேன், கொடுத்துருடி என் தங்க பையா.
அம்மா, என்னை பத்தி தெரிஞ்சுக்கினே கேக்குறிய. நான் எடுத்தா திருவாணி மட்டுமா எடுப்பேன்?
அதானே.
நாயனா, பாட்டி திருவாணியை திருப்பி கொடுத்துரு, வந்துக்கிறவங்க நம்மள தப்பா நினைச்சுக்க போறாங்க.
என்னது தப்பா நினைச்சுக்குவாங்களா? அம்மா, வந்திருக்கிறது யாருன்னு சொல்லு.
அவ உனக்கு தங்கச்சி முறை, அவ பொண்ணு நம்ம வேணுமா கட்டிக்கிற முறை.
ஆமா, இவங்க ஏன் இவ்வளவு நாளா நம்ம வீட்டு பக்கமா வரல?
அது வந்து கண்ணு செத்து போயிடுச்சே கிழவி, அதுக்கும் இவங்களுக்கும் ஏதோ குடும்ப தகராறு. இப்பதான் கிழவி போயிடுச்சே, பழைய விரோதத்தை ஏன் பாராட்டணும்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்காங்க.
ஓஹோ, அதானா? இனிமே
வேணே, பொம்பளைங்களை பத்தி அதிகம் கேட்காத, முதுகு தோல் உறிஞ்சிடும்.
ஏன் பாட்டி இப்போ ஒன்றும் அவங்களுக்கு நமக்கு எதுவும் விரோதம் இல்லைல்ல?
இவ்வளோ நாள் இல்ல, இனிமே உண்டு பண்ணிடாத.
அம்மா.
என்னம்மா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா?
ம்,
அப்ப நாங்க
போயிட்டு வாங்க.
ஏண்டா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? சாவு வீட்டுக்கு வந்தவங்கள போயிட்டு வாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு கெட்ட காரியம் நடக்குங்கிறது உனக்கு தெரியாது?
ஓஹோ, மறுபடியும் சாவு வந்துடும் பயப்படுறியா? உன் பயம் உனக்கு. வேணே, இவங்கள.
வணக்கம் பழனிசாமண்ணே.
வணக்கம் வணக்கம்.
நமக்கு ஊர்ல நிறைய பேர் தெரியுங்க, பயங்கர மரியாதை. எலெக்ஷன் என்ன கூட ஜெயிச்சிருந்தா பாருங்களேன்.
இப்பதானே எலெக்ஷனே நடந்தது.
டேய் வேலு, சாயங்காலம் கோயில் மட்டில் காத்தாடி டீல் விடுறாங்களா, மறக்காம வந்துரு. டேய் வேலு, உங்களை கொஞ்சம் தனியா பேசணும்.
நீங்க போங்க. என்னடா
யாரா அந்த பொண்ணு?
என் முறை பொண்ணு தான். என்ன
பார்த்தா பானா காத்தாடி மாதிரி பல பல்லு இருக்க, எவன்னா டீல் போட்டுரு போறான், விட்டுறாராடே.
வாங்க வாங்க, கையை பிடிச்சிங்க. நீ என் கையை பிடியா.
சீக்கிரம் போடி, போ. தூக்கி விடுப்பா. நீ இறங்கிக்கப்பா, உனக்கு எதுக்கு சிரமம்? போப்பா, பாத்து நின்னுக்கடி.
அதான் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டீங்களே. முந்திரி பருப்பு கேக்கல நான் ஸ்பெஷலிஸ்ட், அசத்திடுறேன், கவலைப்படாதீங்க.
அது இல்லைங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிச்சயதார்த்தத்தும் போது ஜிலேபியை போட்டு அசத்திட்டாங்கல்ல, பதிலுக்கு நம்ம கைவரிசையை காட்ட வேண்டாமா?
காட்டுருவோம் காட்டுருவோம்.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, நம்ம வீட்டு பொம்பளைங்க கொஞ்சம் ஐதீகம் பாக்குறவங்க, அது தீஞ்சு போச்சு இது கருகி போச்சுன்னு ஏதாவது சொல்லிட்டு போறீங்க.
அட நீங்க ஒண்ணு, அதுக்கு தான் வெளி ஆளுங்களை வச்சா பொறுப்பு இல்லாம நடந்துக்குவாங்கன்னு என் புள்ளையே வேலைக்கு இட்டுன்னு வந்துக்கிறேன். நீங்க கிளம்புங்க.
பார்த்து செய்யுங்க.
பெண்ணு கண்ணு ராஜா நைனா என்ன பண்ணினுக்கிற?
முந்திரி பருப்பு வறுக்க போறேனா?
கண்ணு செவ செவன்னு பொன் முருவலா வறுக்கணும். கவனமா பார்த்து கலரு, அப்பதான் கேக்கு கேக்கு மாதிரி இருக்கும். ஏதாவது எசுகு பிசுகா பண்ண முதுகு தோல் உறிஞ்சிடும். எங்கேயோ கவனத்தை வச்சுக்கின்னு முந்திரி பருப்பை தீச்சிட்டேடா, இதனால கல்யாணமே நின்னு போடுமே.
ஏங்க வீட்டுல யாரும் இல்லைங்களா?
யாரும் இல்ல.
யாரும் இல்லைன்னு யார் சொல்றது? ஏங்க வீடா தேடி கண்டுபிடிக்கிறதுக்காட்டியும் போதும் போதும் ஆயிடுச்சுங்க. நான் சின்ன வயசுல வந்தது. அப்ப என்ன உங்களுக்கு ஒரு 1, 1.5 வயசு இருக்கான். முட்டி போட்டுன்னு ஒன்றும் போடாமல் சுத்திருப்பீங்க. இப்ப என்ன வயசு இருக்குங்க? வயசு என்னங்க பெரிய வயசு, எல்லாத்துக்கும் மனசு தாங்க காரணம். நீங்க என்ன பள்ளிக்கூடம்லாம் போலீங்களா?
நான் படிப்பை விட்டு ஒரு வருஷம் ஆச்சு.
இது தெரிஞ்சுதாங்க நான் எப்போ விட்டேன். படிச்சு மட்டும் நம்ம என்னத்தங்க பண்ண போறோம்? எனக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சுங்க. அப்புறம் எங்க பாட்டி சொன்ன பிறகுதான் தெரியும் முறைன்னு அப்படியே ஆடிட்டேங்க நானு.
இப்ப எதுக்கு வந்தீங்க?
எல்லாம் நல்ல விஷயமா தாங்க. பாட்டி செத்து போச்சுங்களே, அதுக்கு நாளைக்கு கருமாதி. அதான் உங்களை நான் கையோட கூட்டு போலான்னு வந்தேன். ஏன்னா சாவுக்கு வரணும்னாலும் கருமாதிக்கு கண்டிப்பா வரணும்.
சரி வாப்பா கண்ணு, நீ மாணிக்கம் அவன் தானே, சாவுக்கு தான் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. கர்மத்துக்காவது போய் மனசார அழுதுட்டு வரேன். செத்தது வேற யாரும் இல்ல, எனக்கு தங்கச்சி முறைதான். இரு துணியை மாத்திக்கிட்டு வரேன்.
நீ துணியை மாத்தினா மாத்தாட்டினா தங்கச்சி முறையா? தங்கச்சியே போயிடுச்சு, அக்கா இருக்குது. அந்த காலத்து அரிசி.
அடடே வாங்க தம்பி, ஏன் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
நல்ல வேலை நீங்களாவது உள்ளவான்னு கூப்பிட்டீங்களே.
வாங்க தம்பி. என்ன தம்பி?
கேசரி போடுறங்க.
அடடே, ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. அம்மாடி, தம்பிக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு கொண்டு வந்து கொடுமா.
ஐயா 2 கண்ட நேரத்துல அதெல்லாம் வேணாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம் சோறே போட்டுருங்க.
வீட்டுல யாரு?
யாரது? அடடே அண்ணனா, வாங்க அண்ணே.
அப்பாடா, வீட்டை கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு தங்கச்சி. அப்போ வந்தது. அப்ப என்ன உனக்கு 1, 1.5 வயசு இருக்குமா?